ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே உள்ள புலிவரம் பகுதியில் டில்லிபாபு என்ற தனியார் நிறுவன ஊழியரின் வீட்டின் பூட்டை உடைத்து முப்பத்தி எட்டு பவுன் நகைகள் மற்றும் எழுபத்தாறாயிரம் ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். கண்காணிப்பு கருவி பதிவுகளைக் கொண்டு கொள்ளையர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரிலிருந்து கேரளா செல்லும் போடிமெட்டு சாலையின் கொண்டை ஊசி வளைவு ஓரங்களில் ஆள் உயரம் வளர்ந்து நிற்கும் புற்களால் ஊர்தி ஓட்டிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர். பொள்ளாச்சி அருகே உள்ள பக்கோதிப்பாளையத்தில் கடந்த சில மாதங்களாக குடிநீர் விநியோகம் சரிவர நடைபெறவில்லை என புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி சாராட்சியர் அலுவலகத்தை கிராம மக்கள் முற்றுகையிட்டனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள நாடுகாணி பகுதியில் உள்ள சுங்கச்சாவடியில் பணியாற்றும் அதிகாரிகளிடம் காகம் ஒன்று அன்பாக பழகத் தொடங்கியுள்ளது. பணிச்சுமை காரணமாக அதிகாரிகள் கண்டுகொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டால் அந்த காகம் தனது கோபத்தை குரல் மூலம் வெளிப்படுத்துகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அருகேயுள்ள செவ்வாத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாததால் மாணவ மாணவிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர். இப்பிரச்சனையில் மாவட்ட கல்வி நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலத்தில் வ உ சி வணிக வளாகம் திறக்கப்பட்டு பல மாதங்களாகியும் உறுதி அளித்தபடி தங்களுக்கு இடம் ஒதுக்கப்படவில்லை என கூறி பூ வணிகர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் முடிவுக்கு வந்தது. பண்ருட்டி தொகுதியின் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் வீட்டில் கையூட்டு ஒழிப்புத் துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். நகர்மன்ற உறுப்பினராக சத்யாவின் கணவர் பன்னீர்செல்வம் இருந்தபோது இருபது லட்சம் ரூபாய்க்கு ஒப்பந்த முறைகேடு செய்ததாக கையூட்டு ஒழிப்புத் துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்த நிலையில் இந்த ஆய்வு நடைபெறுகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகேயுள்ள புதுப்பட்டு கிராமத்தில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ராஜேந்திரன் உள்ளிட்டோரின் நிலங்களை நில அளவைத் துறையினர் அளவீடு செய்து கொண்டிருந்தனர். அப்போது ஒரு தரப்பினருக்கு அதிகாரிகள் செயல்படுவதாக கூறி நில உரிமையாளர்கள் ஒருவரை ஒருவர் மரக்கட்டை, கற்கள் உள்ளிட்டவற்றால் ஆவேசமாக தாக்கிக் கொண்டனர். இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த நில அளவீட்டுத் துறையினர் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். மூன்று முதல் நான்கு விழுக்காடு வாக்காளர்களின் ஆதரவே உள்ள பாஜகவில் அதிமுகவினர் சேர வேண்டிய அவசியமே இல்லை என முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்துள்ளார். மக்களை துணிச்சலுடன் சந்திக்கும் அளவுக்கு அதிமுக ஆட்சியில் நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் பிருதிவிராஜன் என்ற பாஜக நிர்வாகி வீட்டில் கடந்த இருபத்தோராம் தேதி கொள்ளையில் ஈடுபட்ட மாணிக்கம் என்ற நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். தனது தந்தை சிறையில் அடைக்கப்பட்டதால் மன உளைச்சல் அடைந்த மாணிக்கத்தின் மகன் கர்ணன் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்நிலையில் மகனின் உடலை வாங்குவதற்காக காவல்துறை ஊர்தியில் அழைத்துச் செல்லப்பட்ட கர்ணனின் தாய் தேவி ஓடும் ஊர்தியிலிருந்து கீழே குதித்து உயிரை மாய்த்து கொண்டார்.